சென்னையில் பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி போலீஸ் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். சென்னை வியாசர்பாடியை சேர்ந்த ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி மீது 5 கொலை வழக்கு, 15 கொலை முயற்சி உட்பட 59 வழக்குகள் பல்வேறு காவல் நிலையங்களில் நிலுவையில் உள்ளது. 12 முறை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறை சென்றுள்ள அவர் கடைசியாக 2021ஆம் ஆண்டு சிறையிலிருந்து வெளியே வந்து தலைமறைவாக இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. வியாசர்பாடியில் உள்ள B&D குடியிருப்பு பகுதியில் அவர் பதுங்கியிருப்பதை போலீசார் கண்டறிந்தனர். இன்று அதிகாலை 5 மணியளவில் கொடுங்கையூர் காவல் நிலைய ஆய்வாளர் சரவணன் தலைமையிலான போலீசார் அவரை கைது செய்ய முற்பட்டனர். அப்போது தன்னிடம் இருந்த துப்பாக்கியால் போலீசாரை நோக்கி பாலாஜி சுட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தற்காப்பு நடவடிக்கையாக ஆய்வாளர் சரவணன் சுட்டதில் பாலாஜியின் இடது பக்க மார்பில் துப்பாக்கி குண்டு பாய்ந்தது. ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவரை இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் அறிவித்தனர். உடல்கூர் ஆய்வுக்காக காக்காத்தோப்பு பாலாஜியின் உடல் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. சென்னை காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்ற 3 மாதங்களில் 2 ரவுடிகள் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.